அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி TNPSC வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது செய்தி வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு உண்டான முதல் கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முகத் தேர்வு கலந்தாய்வும் முடிந்த பின், அதான் முக்கியம் பாருங்கள், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, இன்டர்வியூ நடத்தி முடித்த அந்த அன்னைக்கே இவங்களுடைய மார்க்கு தென் எல்லாம் மொத்த ஒட்டுமொத்தமாக எழுதின அத்தனை பேர்த்தோடைய மார்க்கு ரிலீஸ் பண்ணணும், கூடவே அவங்களோட விடைத்தாளும் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். ஸோ நம்ம அந்த டிமாண்டை வச்சுக்கிறோம். இப்போ இன்னும் நிறைய பேர் தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த டிமாண்டு தான் போட்டித் தேர்வர்கள் வச்சிட்ருக்காங்க. ஸோ அதற்கு பதில் சொல்லும் விதமாக TNPSC இன்றைக்கி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. என்னது, முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முகத் தேர்வும் கலந்தாய்வும் முடிந்த பின். நம்ம கேட்டது ஒருங்கிணைந்த கலந்தாய்வு அப்படின்னு கேட்டிருந்தோம். ஒரே stretch, single stretch of counselling கேட்டிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான கலந்தாய்வெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம்தான் மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியலை வந்துட்டு வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் கடைசி வாரத்துக்குள்ளே வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் நம்மளுக்கு சில கேள்விகள் இருக்குது கேட்கறதுக்கு. என்னென்னா, முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முகத் தேர்வு, phase one phase two interview, இதுக்கான அவசியம் என்ன இருக்குது? மொத்தமே நானூற்றி எண்பத்தி மூணு பேர் தான் எடுத்திருக்காங்க. ஒரே ஸ்ட்ரெச்சில் இன்டர்வியூ வச்சோம்னா மூணு நாள் அல்லது நாலு நாளில் முடிச்சிடலாம். At the most one week கூட வச்சுப்போமே. அப்போ ஒரு வாரத்தில் வந்துட்டு இன்டர்வியூ ஒரே ஸ்ட்ரெச்சில் முடிச்சிட முடியும் நானூற்றி எண்பத்தி மூணு பேருக்கும். அது எதுக்காக வந்து ஃபேஸ் ஒன் அல்லது ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ அப்படின்னு வைக்கிறாங்கன்னு தெரில. பொதுவாக வந்துட்டு இன்டர்வியூ வந்துட்டுங்க ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ அப்படின்னு எப்போ வைப்பாங்கன்னா, இப்போ நம்பர் ஆஃப் இன்டர்வியூ கேண்டிடேட்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா வந்து ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த வருஷம் யூபிஎஸ்சிக்கு இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? யூபிஎஸ்சி இன்டர்வியூ அது வந்து ரெண்டு கட்டமாக நடக்குது. ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூன்னு ரெண்டு கட்டமாக நடக்குது. அது ஏன் ரெண்டு கட்டமாக நடக்குதுன்னா, உங்களுக்கு வந்து போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகம், தௌசண்ட் ப்ளஸ் போஸ்ட் இருக்குது. அப்போது one is to two or two point five. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரெண்டு ஸ்டேஜாக நடத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டு ஸ்டேஜாக நடத்துகிற அந்த ப்ராக்டிஸ் யூபிஎஸ்சியில் இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் வந்திருக்குது. கொரோனாக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இன்டர்வியூ டேட் ஸ்டார்ட் ஆச்சுன்னா தொடர்ந்து ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் நடக்கும். தென் கடைசியாக மே ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிசல்ட்டை போட்டுருவாங்க. ஸோ கொரோனாக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ அப்படின்னு இன்டர்வியூ நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா யூபிஎஸ்சி இன்டர்வியூ நடந்துகிட்ருக்க நடந்துகிட்டு இருக்க second wave of corona outbreak ஆச்சு. அதனால் அவங்க அப்படி வச்சாங்க. அதுக்கப்புறம் அது கண்டினியூ ஆச்சு. அதை விடுங்க. அங்கே அப்படி பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஓகே, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எதுக்கு இந்த நானூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ முதல் கட்டம் இரண்டாம் கட்டம் தேர்வு நேர்முக தேர்வு நடத்த வேண்டிய அவசியம் என்னன்னு தெரியல. அது அவங்களுக்கே வெளிச்சம், அவர்கள் தான் பதில் சொல்லணும். ரெண்டாவது, கலந்தாய்வு முடிந்த பின் அவங்களுக்கான கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் குரூப் டூ ஏனுடைய எழுதுனாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி அறிவிப்பில் ஒட்டுமொத்தமாக அத்தனை பேர் எழுதியிருக்காங்களே, ஐம்பத்தையாயிரம் பேர். அவங்கள பற்றின எந்த குறிப்புமே இடம்பெறலையே. நம்ம கேட்குறதே என்னங்க, வெளிப்படைத்தன்மை, விரைந்து செயல்படும் தன்மை, இதைத்தானே கேட்குறோம். இந்த ரெண்டு விஷயம் தானே. வெளிப்படைத்தன்மை அத்தனை பேர்த்துக்கும், ஐம்பதாயிரம் பேரா ஐம்பத்தையாயிரம் பேரா அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் மார்க்கை சொல்லுங்கள் அப்படின்னு தானே கேட்குறோம் வித்து ஆன்சர் ஷீட்டோட. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி ஒரு செய்தி அறிவிப்புன்னு ஒன்று விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு போனவங்க இன்டர்வியூக்கு போகாதவங்களுக்கு மார்ச் இருபத்தி நாலு கடைசி வாரத்துக்குள் வெளியிடப்படும்ங்கிறீங்க. தென் ரெண்டுலேயுமே செலக்ட் ஆகாதவங்க நில நிலைமை என்ன? அவங்க என்ன, அவங்க எப்போ, அவங்க எது வரைக்கும் காத்திருக்க வேணும்? அது எந்த கடைசி வாரத்துக்குள் வெளியிடப்படும்? இது வந்து செக்ரட்டரி ஏன் இதை கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் அவங்கள காக்க வச்சிட்டீங்க. ஐயா திரு கோபால சுந்தரராஜ் அவர்களே, நீங்கள் புதிதாக பொறுப்பேற்றிருக்கீங்க. நீங்கள் ஒரு துடிப்பு மிக்க அதிகாரி, நேர்மையான அதிகாரின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறமும் இந்த நிலை தொடர வேண்டுமா? அல்லது உங்களை யாராவது உங்களுக்கு தப்பான இன்புட்ஸை தராங்களா உள்ளே இருந்து? அல்லது உங்களுக்கு ஏதாவது தரப்பிலிருந்து அழுத்தம் தரப்படுகிறதா? இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, மெதுவாக பண்ணுங்கள், ஸ்லோவாக பண்ணுங்கன்னு ஏதாவது அழுத்தம் தரப்படுகிறதா? அதெல்லாம் எதுவும் தெரியல. அப்படியெல்லாம் அழுத்தம் தந்தாலும் நீங்கள் அதுக்கு ஈல்டு ஆகிற ஆள் கிடையாது. ஏன் இப்படியான ஒரு அறிவிப்பை நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க? இப்போது குரூப் டூ குரூப் டூ ஏக்கு செலக்ட் ஆனவங்களை பற்றி மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. அப்போது பதினஞ்சாயிரம் ப்ளஸ் நானூற்றி எண்பத்தி மூணு பேர், பதினஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு பேரை பற்றி மட்டும் சொல்கிறீங்க. அப்போ ஐம்பத்தையாயிரத்தில் பதினஞ்சாயிரம் சம்திங் போச்சுன்னா இப்போ மிச்சம் முப்பதாயிரம் பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களோட நிலைமை என்ன? நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க? அவங்களுக்கு எப்போ நீங்கள் அவங்களுடைய மதிப்பெண்ணை தெரிவிக்க போகிறீங்க? அவங்களுடைய எப்போ வந்து அவங்களுடைய விடைத்தாளை நீங்கள் பார்த்துக்கலான்னு சொல்லி எப்போ கொடுக்க போகிறீங்க? எல்லாம் முடிஞ்சு கண்கட்ட முடிஞ்சு சூரிய நமஸ்காரங்கிறது எதுக்கு? செத்ததுக்கப்புறம் பால் ஊற்றுவீங்களா?
என்ன இது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆகுதுங்க, TNPSC யில் திங்க் டேங்க்குக்கு பற்றாக்குறை இருக்குதுன்னா அட்லீஸ்ட் சமூக வலைத்தளங்களில் மக்களுடைய நாடி துடிப்பு என்னங்கிறதையாவது பாருங்கய்யா. TNPSC யில் திங்க் டேங்க் இல்லைன்னே சொல்லலாம். அந்த திங்க் டேங்க் காலி ஆகிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஓகேங்களா? சிந்தனை வறட்சி அல்லது தொலைநோக்கு பார்வை, மாணவர்களின் நலனை கருத்தில் கொள்ளும் தன்மை, இதெல்லாம் TNPSC யில் இருக்கிறவங்க அதிகாரிகள் யாருக்காவது இருக்கா இல்லையாங்கிறது பெரிய சந்தேகமாக தான் இருக்குது. அப்போது உங்களுக்கு ஐடியா வறட்சி, உங்களுக்கு ஆலோசனை வறட்சி உங்கள் அலுவலகத்தில் அலுவலகத்தில் நிலவுதுன்னா சும்மா சமூக வலைத்தளத்தில் எட்டி பாருங்கள். யூடியூப்பை எட்டி பார்ப்பீங்களோ, ஃபேஸ்புக் எட்டி பார்ப்பீங்களோ, ட்விட்டர் எட்டி பார்ப்பீங்களோ, என்னத்தையாவது பார்த்து தொலைங்க. அத்தனை பேர் எப்படி கதறாங்க குமுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போது அவங்களுடைய அத்தனை பேரும் அவங்களுடைய கதறல்கள் குமுறல்களை வெளிப்படுத்திட்டு, ஐயா தயவு செஞ்சு இப்படி பண்ணுங்க, தயவு செஞ்சு அப்படி பண்ணுங்க, ஐயா இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எத்தனை ஐடியாஸை கொட்டுறாங்க. அதில் எதையாவது ஒன்று நீங்கள் சரின்னு உங்களுக்கு படுறதை நடைமுறைப்படுத்துங்க. இதில் என்ன கூச்சம் இருக்குது? இதில் என்ன என்ன அது எங்கள் நாங்கள் கொடுத்த ஐடியாவை தான் காப்பி அடிச்சுன்னு யாராவது சொல்ல போகிறாங்களா? சி நல்ல விஷயத்தை யார் சொன்னால் என்னங்க, எங்கேருந்தா நாங்கள் எடுத்துக்க வேண்டியதானே. இப்போ இதில் மார்ச் கடைசி வாரத்துக்குள் வெளியிடப்படும்ங்கிறீங்க. இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய டேட் அனௌன்ஸ் பண்ணி அதனுடைய கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சுன்னா, ஆக்சுவலாக கோட் ஆஃப் கான்டாக்டு TNPSC யினுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்தாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அதுக்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற எலெக்ஷன், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு எகெயின் பார்லிமெண்ட் எலெக்ஷன். இப்போல்லாம் இந்த இந்த நான் சொன்ன இந்த வருடங்களிலெல்லாம் எலெக்ஷன் டேட் அறிவித்த பிறகும் கூட TNPSC ரிசல்ட் விட்டுருக்குது, TNPSC கால்ஃபர் விட்டுருக்குது. ஆக TNPSC யினுடைய செயல்பாடுகளை எலெக்ஷனுடைய கோட் ஆஃப் கான்டாக்ட் எந்த விதத்துலேயும் பாதிக்காது அப்படிங்கிறது கடந்த கால உண்மை என்றாலும் கூட, இப்போ திடீர்னு இப்போ திடீர்னு எதிர்கட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்கன்னு வச்சுப்போங்க. ஏன்னா இந்தியா கூட்டணியில் மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்கிறது திமுக. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பண்ணுது. இப்போது கோட் ஆஃப் கான்டாக்டை பற்றி எந்தையும் கண்டுக்காமல் TNPSC செயல்படட்டும்னு சொல்லி முதல்வர் அனுமதித்தா அனுமதித்தாலும் கூட எதிர்முகாமில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இதற்கான பிரச்சனைகளை முன்னெடுத்து கோர்ட்டுக்கு போய் ஏதாவது பண்ணாங்கன்னா அப்போது இதுக்கு ஒரு பெரிய சுணக்கம் வர வரும் இல்லையா? எதுக்காக அவ்வளோ தூரம் வெயிட் பண்ணுறீங்க? இப்போ இந்த நிமிஷம் நினச்சா கூட TNPSC அத்தனை பேர்த்தோட மார்க்கையும் ரிலீஸ் பண்ணாமே இல்லைங்க, அப்படியெல்லாம் மார்க்கை ரிலீஸ் பண்ணோம். இன்டர்வியூக்கு மார்க் இன்டர்வியூக்கு போகிறவங்களுடைய மார்க்கை யாருங்க கேட்டாங்க? அவங்கள நீங்கள் ரகசியமாக வச்சுக்கோங்க, அவங்கள அந்த அன்னைக்கு வெளியிடுங்க.
ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு வந்திருக்கான்னு சொல்கிறவனுடைய மார்க்கை ரிலீஸ் பண்ணுங்கள். அல்லது ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கே ரீச் ஆகலைங்கிற அந்த முப்பத்தொம்பதாயிரம் பேர்த்தோட மார்க்கை ரிலீஸ் பண்ணுங்கள். இப்போ நினச்சா கூட முடியுமே. இவர்கள் எந்த விதத்தில் போய் அந்த நானூற்றி எண்பத்தி மூணு பேர்த்தினுடைய தேர்வை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகிறாங்க? இப்படி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்கீங்க. ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்க கொடுக்க முன்னாடி அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு செயலாளர் திரு கோபால சுந்தரராஜ் அவர்களை நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்ப நன்றி போட்டித் தேர்வர்களை, எங்களுடைய சேனலை தொடர்ந்து ஆதரவளிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸுகளை தெரிவிங்க.